வேலும் மயிலும் துணைங்க. நானும் படிக்கிறேன், பயங்கரமா படிக்கிறேன். ஆனா நான் படிக்கிறதெல்லாம் மறந்து மறந்து போகுது. என்னதான் பண்றேன்? இது நான் என்ன பண்ணாலும் அது வந்து எனக்கு ஞாபகமே இருக்க மாட்டேங்குது. நானும் கல்வியில் சிறந்து விளங்கணும்னு ஆசை உண்டு. ஆனா அந்த ஆசை எப்பதான் நிறைவேறும் அப்படின்னு நீங்க தவிச்சிட்டு இருக்கீங்களா? இனி அந்த கவலையெல்லாம் விட்டு தள்ளுங்க. கண்டிப்பா முருகனோட திருவருளால நீங்களும் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? அதுதான் நம்மளோட பயணங்கள் சேனல்ல இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்களும் கல்வியில் சிறக்க நம்மளுடைய அருணகிரிநாதர் மூன்றாவது பாடலா நம்மளுடைய கந்தர் அனுபூதியில ஒரு ரொம்ப எளிமையான பாடலை இயற்றியுள்ளார். இந்த பாடலை நம்ம தினமும் படிக்கிறதுக்கு மூலியமா கண்டிப்பா நீங்களும் கல்வியில் அப்படியே ஜெயிச்சு காமிப்பீங்கங்க. அப்படி என்ன பாடல்னு பார்க்கலாமா? வானோ புனல் பார் கனல் மாருதமோ, ஞானோதயமோ நவில் நான் மறையோ, யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. இந்த பாடலோட விளக்கம் என்ன? ஆறுமுகமான பொருள்னா எது? ஆறுமுக கடவுளே யாரு? நம்மளுடைய முருக கடவுள் தாங்க. நீங்க ஆகாயமா இல்ல நெருப்பா, நீரா இல்ல காற்றா, பூமியா, எதுதாங்க நீங்க? அறிவு தோன்றும் இடமா இல்ல ஞானத்தினால் அறியக்கூடிய பொருளா, இல்ல ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களா? அது மட்டும் இல்லாம நான் என்று சொல்லப்படுகின்ற சிவனா இல்லை மனமா? நீங்க சொல்லுங்க, இதுல எதுதான் நீங்க? நீதான் நானா இல்லை நான் தான் நீயா என்று கூறி அடியானை ஆட்கொண்ட இடம் தானோ அப்படின்ட்டு அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில நம்ம முருகப்பெருமானுக்கு பாடினதுங்க. இந்த பாடலை நீங்களும் தினமும் பாடுங்க. கண்டிப்பா நீங்களும் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. நம்மளுடைய முருகனின் திருவருளால உங்களோட கனவுகள் நிச்சயமா முருகனின் நல்ல ஆசையோடு நிறைவேறும். வேலும் மயிலும் துணை.